உறவுகளுக்கு வணக்கம். PGTRB new சிலபஸில் அலகு 9 நாட்டுப்புறவியலில் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தொழில் பாடல்கள் பார்த்து முடித்தோம். இப்பொழுது ஒப்பாரி பாடல்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நாட்டுப்புற பாடல் வகைகளில் ஒன்றாக ஒப்பாரி அப்படிங்கிற வகை இருக்கிறது. தாலாட்டு எப்படி தாய்க்குலத்தினுடைய சொத்தாக இருக்குதோ அதே போல் இந்த ஒப்பாரியும் தாய்க்குலத்தின் சொத்து. ஒப்பாரியினுடைய உள்ளடக்கம் பாகுபாடு, சொல் விளக்கம், அதை எல்லாத்தையும் பற்றி இப்போ பார்க்கலாம். ஒப்பாரியினுடைய சொல் விளக்கம் பாருங்கள். ஒப்பாரி என்பதன் பொருள் குறித்து இரண்டு கருத்துக்கள் நிலவுகிறது. சென்னை பல்கலைக்கழக தமிழ் அகராதி ஒப்பாரியை எப்படி சொல்லுதுன்னா, ஒப்ப ஆரி என பிரித்து அழுகை பாட்டென பொருள் கூறுகிறது. சென்னை பல்கலைக்கழக தமிழ் அகராதி ஒப்ப ஆரி அப்படின்னு சொல்லி பிரித்து அழுகை பாட்டு அப்படின்னு பொருள் கூறுது. அடுத்து பார்த்தோன்னா இது பெண்களால் பாடப்படுவதென்றும் இறந்தவருக்கு பிற பொருட்கும் ஒப்பு சொல்லி பாடப்படுவதென்றும் இயம்புகிறது. அடுத்து ஒப்பாரி எனும் சொல் ஒப்பார் இல் என்ற சொல்லின் மாற்று வடிவமாகலாம். இறந்து போனவரை அவர் குறை நிறைந்தவரானாலும் புகழ்வதே தமிழ் மரபு அப்படின்னு சொல்லி க. கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் சொல்கிறார். அதாவது அவருக்கு ஒப்பார் யாருமே இல்லை. இறந்துட்டாங்க அப்படின்னா அவர் எவ்வளோதான் கெட்டவரோ நல்லவரோ எப்படி உள்ளவராக இருந்தாலும் அவரை நல்லவராகவும் புகழ்வது தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது சொல்கிறது வழக்கம், நம்மளுடைய தமிழருடைய மரபுன்னு க. கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் சொல்கிறார். அடுத்து பார்த்தோன்னா ஒப்பாரியை வேறு சொற்களாலும் சொல்கிறாங்க. அதை மக்கள் அவை பிலாக்கணம், பிணக்காணம், சாவு பாட்டு, இலவு பாட்டு, புலம்பல், கையறு நிலை, அழுகை பாட்டு, இதெல்லாம் ஒப்பாரியினுடைய வேறு பெயர்களாக இருக்கிறது. பெண்கள் புலம்பும் ஒப்பாரியை பிளாக்காணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பிணக்காணம் என்பதன் திரிபு அப்படின்னு சொல்கிறது யாருன்னா கிவா ஜெகநாதன் அவர்கள். ஒப்பாரி நெல்லை மாவட்டத்தில் ஒப்பு வைத்தல் அல்லது ஒப்பாறு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த மாவட்டங்கள் பற்றி குறிப்பிடுறது இதில் தான். அதனால் ஒப்பாரி அப்படிங்கிறது நெல்லை மாவட்டத்தில் எவ்வாறு சொல்லப்படுகிறதுனா ஒப்பு வைத்தல் அல்லது ஒப்பாறு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒப்பாரி பாட காரணம். ஒப்பாரி பாடுவதற்கு காரணங்கள் உள்ளதாக நாட்டுப்புற மக்கள் நம்புகிறாங்க. அது என்னதானா, ஒப்பாரி இறந்து போனவருடைய ஆவிக்கு சிறகாக பயன்பட்டு மறு உலகத்திற்கு செல்ல உதவுகிறது. அடுத்து ஒப்பாரி பாடாவிட்டால் தீமை உண்டாகலாம். அடுத்து இறந்தவரின் உயிர் ஒப்பாரியால் சாந்தி அடைகிறது. இந்த காரணங்களால் தான் ஒப்பாரி பாடப்படுகிறது. ஒப்பாரி பாடப்படக்கூடிய காலம்.
ஒப்பாரி எப்போதும் பாடப்படுகிறது என்பது சிந்தனைக்குரியது. ஒருவர் இறந்தவுடன் பெண்களால் ஒப்பாரி பாடப்படுகிறது. ஒப்பாரி போனவரின் உடல் வீட்டில் இருக்கும்போது பாடப்படுவதுடன், அதாவது இறந்து போனவருடைய உடல் வீட்டில் இருக்கும்போது பாடப்படுவதுடன், அவ்வுடலை சுடுகாட்டிற்கு எடுத்து செல்லும் தருணத்திலும் பிணம் வைக்கப்பட்டுள்ள பாடையை சுற்றி வந்து ஒப்பாரியை பாடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அது இறந்த பிறகு 2-3 நாட்கள் கழித்து அந்த கருமாதி நிகழ்ச்சி நடைபெறும்போது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் மாலையிலும் சாவு நிகழ்ந்த வீட்டில் இது ஒரு துக்க நிகழ்ச்சியை வைத்து இந்த ஒப்பாரி வைத்து அழுவார்கள். ஒருவர் இறந்து பல மாதங்கள் ஆண்டுகள் கழித்த பின்னரும் ஏதாவது வாழ்க்கையில் இடர்பாடு உண்டானால் அந்த இறந்தவரை நினைத்து பார்த்து ஒப்பாரி வைப்பது வழக்கமாக இருக்கிறது. ஒப்பாரியின் பயன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, துயர மிகுதியால் கண்ணீர் விட்டு அழுவதால் உள்ளத்தில் படிந்து கிடக்கும் துன்ப சுமை குறைகிறது. அதனால் சு. சண்முக சுந்தரம், சா. வளவன் இவங்க 2 பேரும் ஒப்பாரி பாடுவதனுடைய பயனை நயமாக சொல்கிறாங்க. பாருங்கள், ஒப்பாரிகள் நொந்த மனத்திற்கு ஒத்தடமாகவும் மனதிற்கு வீசும் தென்றலாகவும் அமைகின்றது. அடுத்து பார்த்தோன்னா, உணர்ச்சி ஓலமிடும்போது அறிவு தூங்கி விடும்போதும் துன்பத்தை தோற்றுவிக்கும் ஒப்பாரிகள் உலகத்தை மறக்கடிக்கவும் செய்துவிடுகிறது. அதாவது கவலையை மறக்கடிக்கிறதாக இந்த ஒப்பாரி இருப்பதாக சொல்கிறாங்க. அப்புறம் கன்னங்கள் அறியாத கண்ணீரின் துடிப்புகளை எண்ணங்கள் சொல்லுவதால் இதய வலி குறைகிறது. இப்படியெல்லாம் வந்து இந்த ஒப்பாரியை பற்றி என்ன செய்யப்படுது, சொல்லப்படுகிறது. இதில் ஒப்பாரி பாடுபொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, தாலாட்டிற்கு குழந்தை தான் பாடுபொருளாக இருக்கிறது. ஒப்பாரிக்கு மனித வளர்ச்சியின் குளவி பருவம் முதல் கிள பருவம் வரையுள்ள எல்லா பருவங்களுமே பாடுபொருளாக இருக்கிறது. ஏனெனில் சாம் காடு தொடாத பருவம் மனித வாழ்க்கையில் எதுவும் இல்லை. அதாவது இறப்பு அப்படிங்கிறது எந்த பருவத்தில் வேண்டுமானாலும் நடைபெறுகிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஒப்பாரி பாடுவதற்கு உரியோர். பெரும்பாலும் இதை வந்து பெண்கள் தான் பாடுறாங்க. ஆனால் இஸ்லாமிய பெண்களிடம் இந்த ஒப்பாரி பாடக்கூடிய பழக்கம் இல்லையா. இஸ்லாமிய பெண்களிடம் இப்பழக்கம் இல்லை. இறப்பின் துயரம் அவர்களை பெரிதும் பாதிப்பதில்லை. இறந்தவர்களுக்கு ஒப்பாரி வைப்பது இறைவனின் எண்ணத்திற்கு மாறானது அப்படின்னு கருதுனதுனால முஸ்லீம் பெண்கள் வந்து ஒப்பாரி வைக்கிறதில்லை. அப்புறம் பாருங்கள், மதுரை நரிமேட்டு பகுதியில் ஒப்பாரி பாடுவதற்கென்று அலி இனத்தைச் சேர்ந்த தொழில்முறை பாடகர்கள் இருப்பதாக இரா காசிராஜன் அப்படிங்கிறவர் குறிப்பிடுறாரு. எங்கன்னா மதுரை நரிமேட்டு பகுதியில் ஒப்பாரி பாடுறதுக்குனே அலி இனத்தை சேர்ந்த தொழில்முறை பாடகர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இரா காசிராஜன் சொல்கிறார். அடுத்து பெண்கள் உணர்ச்சி வசப்பட்டு பாடும் பாடல்களின் 2 வகை மனித வாழ்வின் தொடக்கத்திலும் இறுதியிலும் கேட்பதற்குரியது. ஒன்று தொடக்கத்தில் தாலாட்டு, இறப்பின் போது ஒப்பாரி பாடல்.
அதே மாதிரி இந்த இரண்டு வகையிலும் உணர்ச்சி நிரம்பி இருக்கிறது. முன்னதில், அதாவது தாலாட்டில் வாத்சஸ்ய பாவமும் பின்னதில் அவலச்சுவையும் பொங்கியிருக்கிறது. முன்னாடி வந்து இப்போ பெருமையை பாராட்டுறதும் எதிர்காலத்தை குறித்து சொல்வதுமாக அதில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலை இருக்கும். ஆனால் பின்னதில் அவலைச்சுவை உடையதாக இருக்கும். கவி பண்பும் சிறந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி கிவா ஜெகநாதன் அவர்கள் சொல்கிறாரு. அடுத்து பார்த்தோன்னா ஒப்பாரி தாலாட்டு ஒற்றுமை. ஒப்பாரி தாலாட்டு ரெண்டுக்குமே வந்து எனது ஒற்றுமை வேற்றுமைகள் இருக்கிறத மனித வாழ்க்கையினுடைய எல்லா பருவத்திலும் பாடக்கூடியதாக வந்து என்ன செய்யுது ஒப்பாரி அமையுது. தாலாட்டு குழந்தை பருவத்தில் மட்டும் பாடக்கூடியது. ஒப்பாரி அவலத்தின் பிறப்பு, தாலாட்டு உவகையில் பிறப்பது. ஒப்பாரி வாழ்வின் முடிவுரை, தாலாட்டு வாழ்வின் முன்னுரை. இது வந்து ஒப்பாரி இறந்த கால நினைவு, தாலாட்டு எதிர்கால கனவு. எப்படியெல்லாம் வாழ்ந்தாய் என்பது ஒப்பாரி, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பது தாலாட்டு. இறந்தவரை நினைத்து துயர மிகுதியால் பாடுவது ஒப்பாரி, பருவம் தப்பி பாடுவதில்லை, அதாவது குழவி பருவம் மட்டும்தான் பாடப்படும். ஒப்பாரியின் பண்பு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இறந்தவரின் பெயரை பெரும்பாலும் குறிப்பிடுவது கிடையாது. உறவு முறை சொல்லால் மட்டுமே இறந்தவரை குறிக்கின்றனர். என்ன உறவு முறையோ மாமா, தாத்தா, சித்தப்பா அப்படி மட்டுமே சொல்கிறாங்க. இறந்தவருக்கு ஒப்பாரி பாடுபவருக்கும் இடையே நிலவிய உறவின் தன்மைக்கேற்ப உணர்ச்சி பாட்டில் இடம்பெறுகிறது. ஒப்பாரி பாட்டு பெரும்பாலும் இறந்தவரின் சிறப்பை வந்து திறனாய்வு செய்யும் இயல்பினதாக இருக்கிறது. ஒப்பாரி பாடல் மறைந்தவரினுடைய வரலாறாக ஆகிவிடுகிறது. ஒப்பாரி பாடல் அப்பாடலில் ஈடுபட்டவர் உள்ளத்தில் பதிந்து இறந்தவரையே மறக்க செய்து விடுகிறது. இது ஒப்பாரி பாடலினுடைய சிறப்பாக இருக்கிறது. அடுத்து ஒப்பாரி பாடலுடைய உள்ளடக்கம். ஒப்பாரி பாடல் உறவின் எல்லையை தொட்டு செல்வது. ஆதலின் கணவன், பிள்ளை, தாய், தந்தை, அண்ணன், தம்பி, அக்காள், தங்கை, மாமன், மாமி, கொழுந்தன், கொழுந்தி இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒப்பாரி பாடல் உள்ளடக்கமாக இருக்கிறது. விதவையினுடைய வேதனை குரல். கொண்டானின் துண்ணிய கேளிர் பிறரில்லை இந்த பாடல் வரி எதில் இடம்பெற்றிருக்குன்னா நான்மணிக்கடிகை. கொண்டானின் துண்ணிய கேளீர் பிறரில்லை நான்மணிக்கடிகையில் இடம்பெற்ற பாடல் வரி. கணவனை இழந்த மகளிர் சமுதாய மதிப்பை இழக்கின்றனர், அதை ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படிங்கிறத சிலப்பதிகாரமும் கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல் என்று கட்டுரைக்கும் தமிழ் சமுதாயத்தில் ஒரு விதவையினுடைய நிலையை குறித்து தெள்ள தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறார். பெண்கள் பெரும்பாலும் வந்து பகட்டை விரும்பக்கூடாது, பொட்டு பூ எதுவும் வைக்கக்கூடாது, மங்கள நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடாது. அதாவது விதவை பெண்கள் இந்த மாதிரியான கொடுமைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. இவ்வளவு கொடுமைகள் விதவை பெண்ணின் மீது ஒரு சமுதாயம் சுமத்துகிறது. திருமணமான சில நாட்களில் கணவன் இறந்து விடுவான். வாழ்க்கையின் பயனை சுவைத்தறியா நிலையில் சிறகிழந்த அன்னமாக அப்பெண் துடித்து போகிறாள்.
கணவனை இழந்த பெண் அவள் வாழ்க்கை நெருஞ்சி காட்டில் நிற்பது போல் ஆகிறது. நெருஞ்சி காட்டில் நிற்பது போல் ஆகிறது. வரை கட்டிய சேலை இன்னும் கசங்கி மடியவில்லை, வச்ச பூ இன்னும் வாசம் குறையவில்லை, மஞ்சள் களையவில்லை, மடிப்பு களையவில்லை, சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காடோடே நில்லென்று சொல்லி நிறுத்தி வழி போனீரே, மட்ட வயதென்றேன். இந்த மாதிரி அழுது புலம்பக்கூடியதாக இருக்கிற தன் இளமையை கூறி யமனோடு வாதாடி பார்த்தும் தன் கணவன் உயிரை யமன் பறித்து கொண்டான் என்று புலம்புகின்றாள். இந்த சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காடு அப்படிங்கிற வார்த்தை முள்ளின் மேல் இருப்பதாக, அவளுடைய வாழ்க்கை முள்ளின் மேல் இருப்பதாக ஆகிவிட்டதேன் கற்பனை நயத்தோடு புலம்புவதாக உள்ளது. விதவை நல்ல ஆடை, பொன் நகைகள் இதெல்லாம் அணியக்கூடாது, மஞ்சள் அரைத்து குளிக்கக்கூடாது, பூவணி பொட்டு இதையெல்லாம் வைக்கக்கூடாது. புகுந்த வீட்டில் அடிமையாக அவள் வாழ வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதனால் அதற்கு ஒரு பாட்டு. காஞ்சிபுரம் கட்டியுடுக்கும் நாளையிலே நான் கருத்த புடவை கட்டியுடுக்கும் நாளாச்சே, வேஷம் சுரந்து வேலாட்டி ஆனேனே வெள்ளை புடவை விரித்துடுக்கும் நாளாச்சே, பட்டு கொடியிலே இப்போ பாரநகை பெட்டியிலே. இந்த மாதிரி அழுது புலம்புவது போல அழைகிறது. அடுத்து தன்னை சீவி முடித்து சிங்காரித்து தன் தாய்க்கு தன் தலையெழுத்து தெரியாமல் போய்விட்டதே. அலங்கரித்து வளர்த்த தாய்க்கு இந்த மாதிரி கூடிய சீக்கிரமே இந்த பொண்ணு பொட்டு பூவெல்லாம் இழந்து விடுவாள் என்பது தெரியவில்லையே என்று தலையெல்லாம் நான் சீவி என்னை பெற்ற அம்மா தாளம்பூ வச்சாலும் தலையிலே போட்ட எழுத்து என்னை பெற்ற அம்மா தாய்கூட அறியலையே என்றாள் அவள். தாலி செய்த தட்டானும் சேலை நெய்த சேனியனும் கைராசி இல்லாதவர்கள். அதனால் இப்போ தாலியை செய்யக்கூடியது யார்? தட்டான். சேலை செய்யக்கூடியவர் சேனியன் அப்படிங்கிற பெயர் இங்கே வழங்கப்படுகிறது. சிதம்பரத்து தட்டான் சீர்காழி ஆசாரி பட்டறையை கிட்ட வச்சு பண்ணும் சிறுதாலி, தாலி பொருத்தமில்லையே தட்டான் கை ராசி இல்லையே, சேலை பொருத்தமில்லையே சேனியன் கை ராசி இல்லையே என்று பாடுகின்றாள். அன்னையை இழந்த பெண்ணின் அவலம். தாய்ப்பாசம் உலகில் ஈடு இணையற்றது, உணர்ச்சி வடிவமானது. அவளுக்காக அழுபவர்கள் வளர்த்த தெய்வம் அந்த தாய் அனைவரையும் தள்ளிவிட்டு தவிக்க விட்டு இறந்தவுடன் இறந்த தாய்க்காக அழுபவர்களுடைய நிலை பற்றி இவர் என்ன செய்றாரு? தாய்க்காக அழுபவர்களின் பாடல்கள் தாய்மையின் வரலாறு தவழ்ந்து வரும் என்று தாய்மையின் அன்பை குறித்து அழகாக ஆறு ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்து மகள் ஒருத்தி இறந்த பின் தாய் தன்னை வளர்த்த அருமையை எண்ணி எண்ணி கண்ணீர் வடிக்கிறாள். மார்மேலே தொட்டி கட்டி எனக்கு மடிமேல் நடைபழக்கி, தோள் மேலே தொட்டி கட்டி எனக்கு தொடைமேலே நடைபழக்கி, வளர்த்த அருமை என்ன, என்னை வைத்திருந்த நேர்த்தி என்ன என்று தாய்க்காக பாடல் பாடுகிறாள். தாயற்று போனால் சீரற்று போய்விடும். இதுவும் நாட்டார் வழக்கில் கிடக்கக்கூடிய ஒரு பழமொழி. நீ இருக்கும் நாளையிலே வாழை மடலும்பே என்னை பெத்த தாயே வருஷம் ஒரு பொன்னும்பே.
நீ கண் மறந்த நாளியிலே நீ பெத்த பொண்ணு வாழை மடலிழந்தோம் வருஷம் ஒரு பொன்னிழந்தோம் அப்படி புலம்புறார். தாய் வந்து மகள் வந்து தாய்க்காக புலம்புவது. பெண்ணுக்கு சொத்துரிமை பிறந்த வீட்டில் இல்லை, புகுந்த வீட்டிலும் இல்லை. தாய்க்கு பின் தாய் அந்நியமாகி விடுவதை அவள் உணர்கிறாள். தனக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் அவ்வீட்டில் ஒரு பொருளை அனுபவிக்க உரிமையையும், தாய் இல்லை அப்படின்னா தாய் வீட்டுக்கு போகிறதே வேஸ்ட்டு அப்படின்னு இன்றைக்கும் அந்த பழக்கம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. கொல்லையிலே மாமரந்தான் கொலை கொலையாக காய்ச்சாலும் கோடி சனம் தின்னாலும் என்னை பெத்த ஆத்தா நான் குமிஞ்சி எடுத்த தண்டனைதான். அடுத்து தந்தை இல்லா பெண். வீரமுடைய தன் தந்தை இழந்த செய்தியை கேட்ட உடனே என்ன செய்தா? தந்தையின் வீரதீர செயல்களை வெள்ளி மலையோரம் வேளம்புலி கூட்டம்னு வேணசனம் சொன்னதுண்டு, வேளம்புலி வேட்டையாட வேணசனம் திரட்டி வில்லெடுத்து அம்பெடுத்து வெடிமருந்தும் சீர் செய்து. இது இந்த மாதிரி வரிகளை கொடுத்து இது தாய்க்காகவா தந்தைக்காகவா அப்படிங்கிறத கூட கேட்கலாம். ஏன்னா தேர்வுக்கு வினாக்கள் எந்த மாதிரி வரும்னு தெரியாது. இந்த பாடலெல்லாம் என்னத்தை அப்படின்னு நினைக்காம ஒரு முறைக்கு இருமுறை பாடல்களை வாசித்து உள்வாங்கிக் கொள்வது சிறப்பாக அமையும். மகனை இழந்த தாயின் மாளா துயரம். தாலாட்டி சீராட்டி ஆசையாய் வளர்த்த மகனை காலனுக்கு பறிகொடுத்து விட்டு கையாற்று கண்ணீர் விட்டு கதறுகிறாள் தாயொருத்தி. அந்த நிலையை குறித்து இங்கே என்ன செய்யப்படுது, சொல்லப்படுகிறது. திங்கள் ஒரு திவசம் எனக்கு திதிமுறைகள் செய்கிறதார், வருஷம் ஒரு திவசம் எனக்கு வருகைமுறைகள் செய்கிறதார். அதாவது எனக்கு யார் செய்வா, பிள்ளை மகனை வந்து இழந்துட்டதுனால மகன் வந்து தனக்கு எல்லா காரியமும் செய்வாங்கிற இடத்துல மகனுக்கு நம்ம செஞ்சிட்ருக்க வேண்டியிருக்கே அப்படிங்கிற வருத்தத்தில் புலம்புவதாக அமைந்தது. அழகை எழுதினவன் ஆயுள் எழுதவில்லையே, வடிவை எழுதினவன் வயதெழுத மாட்டலையே, பச்சை கிளி வளர்த்தோம் பறக்கையிலே தப்ப விட்டோம், குஞ்சு கிளி வளர்த்தோம் கூவையிலே தப்பிவிட்டோம் என்று தாய் புலம்புகின்றாள். அடுத்து திருமண வயதில் ஒரு மகனை பறிகொடுத்த ஒரு தாயின் புலம்பல். மணமேடை ஏற வேண்டியவன் பிணக்கோலம் கொண்டான். இதை பார்த்துட்டு கன்னியரை கைப்பிடிச்சா கனபாவம் சுத்தும்னு, மங்கையரை மாலையிட்டா மாபாவம் சுத்தும்னு, தன் பாவம் கொண்டு தன் வழியே போனானே. அதாவது திருமணத்துக்கு முன்னாடியே போயிட்டான். மனகோலமிட்டு உன்னை மணவரைக்கும் விடும் வேளையிலே கரியாலே கோலமிட்டு உன்னை கட்டைக்கோ அனுப்புகிறேன். கடைசி வரி அப்படி வருந்தி சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. அடுத்ததாக மாமியாருக்கு ஒரு மருமகள் வைக்கும் ஒப்பாரி. மாமியார் மருமகள் உறவு உலகம் முழுவதுமே மிக சிறந்ததாக இருக்கிறது. அவர்களுடைய அன்புறவு வேண்டும் என்பது அதாவது அன்புறவு, மாமியார் மருமகள் அன்புறவுனாலே முயற்கொம்பு தான். மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம், மாமியார் மெச்சிய மருமகள் இல்லை. இதெல்லாம் பழமொழிகளை வைத்து மாமியார் மருமகளுடைய அன்புறவு என்ன அப்படிங்கிறத நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இப்போ மாமியார் இறந்துவிட்டால் மருமகள் வந்து ஒப்பாரி வைக்கிறாள். தான் பார்த்து கொண்டு வந்த மருமகளிடம் அன்பும் பாசமும் இல்லாமல் நடந்து கொண்டாளே என்று அவள் அங்கலாய்க்கிறாள். கொய்யாவும் மாதுளையும் குலுங்க பழுத்திருக்க நம்ம கோட்டை மேலே சாஞ்சிருக்கு. கொட்டி பணம் கொடுத்து கொண்டு வந்த அம்மாளே குணமான வார்த்தை சொல்லி கொண்டணைக்க மாட்டேன். மாமியார் இறந்துவிட அவளுக்கு ஒப்பாரி வைக்க தனக்கு மனமில்லை என்பதை நகைச்சுவை இழையோட ஒப்பாரியில் வெளிப்படுத்துகிறார் ஒரு மகள். கொப்பரை அடகு வச்சு ஒப்பாரி படிக்க போனேன், ஒப்பாரி படிக்கலையே, கொப்பரையும் திரும்பலையே. அடுத்து ஒழுக்க கேடனுக்கு. அன்பான மனைவியை புறக்கணித்து விட்டு வேறு ஒரு பெண்ணிடம் நாட்டம் கொண்டவன். இந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாதவனுக்கு ஆளனுக்கு இரையாகிறான். அவனை வஞ்சனைக்காரன், இருமனசுக்காரன் இப்படிலாம் சொல்லி அங்கலாய்த்து அவனுடைய மனைவி ஏற்படுறான். நான் வாழ பழமுன்னு வாங்கினேன் கையாலே, வஞ்சனக்காரருன்னு எனக்கு வந்த சனம் சொல்லலையே. எலுமிச்சை பழமுன்னு நான் ஏந்தினேன் கையாலே, இருமனசுக்காரன்னு எனக்கு இருந்த சனம் சொல்லலையே. சுமங்கலிக்கு ஒப்பாரி. சாவினை யாருமே ஏற்கிறது கிடையாது. சாவு வந்துச்சு அப்படின்னா எல்லாருமே அழுது புலம்பக்கூடிய ஒரு நிலை தான் இருந்துக்கிட்டு இருக்குது. 80-90 வயதில் இறந்தாலும் கூட அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்களை இழப்பதற்கு தயாராக இல்லை. அதற்காக வருந்துவது நடைமுறையில் உள்ள ஒன்று தான். இப்போ இருக்கும்போதே உயிருடன், கணவன் உயிருடன் இருக்கும்போது பூவோடும் பொட்டோடும் இறந்துவிட என்று நிறைய பேர் விரும்புகிறாங்க. அந்த வாழ்க்கை மங்களமாக முடிந்து விடவும் ஆசைப்படுகின்றனர். அதனால் வாழ்வரசியாக இருந்த பெண்ணை பற்றி இந்த ஒப்பாரி பாடல் பாடப்படுகிறது. மஞ்சள் கழுத்தோட மடி நிறைஞ்ச பூவோட மன்னவர்க்கு முன்னாலே வைகுந்தம் போனியம்மா. தாலி கழுத்தோட தலை நிறைஞ்ச பூவோட தனஞ்சயருக்கு முன்னாலே தனிப்பட்டு போனியம்மா. இது ஒப்பாரி பாடலாக இருக்கிறது. இந்த மாதிரி தனிமனித வரலாறாக இறந்தவருக்கும் இருந்தவருக்கும் இடையே தொடரிழையாகவும் அமைந்தது தான் இந்த ஒப்பாரி. இதுவும் கூட ஒரு வினாவாக வரலாம். பாருங்க, தனி மனித வரலாறாக இறந்தவருக்கும் இருந்தவருக்கும் இடையே தொடரிழையாக அமைந்தது எது அப்படின்னு கேட்டால் ஒப்பாரி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த குறிப்புகளெல்லாம் எந்தெந்த நூல்கள்லேருந்து இடம்பெற்றுனா, ஆர் அழகப்பன் அவருடைய நாட்டுப்புற பாடல்கள் திறனாய்வு, கிவா ஜெகநாதன் மலையருவி, சாவே சுப்பிரமணியன் தமிழ் நாட்டுப்புற இயல் ஆய்வு, சு கிருஷ்ணசாமி கொங்கு நாட்டு பாடல்கள், சு சண்முகசுந்தரம் தமிழ் நாட்டுப்புற பாடல்கள். இந்த பகுதியில் அப்படி இப்படி எடுத்தோன்னாலும் ஒரு 10-15 வினாக்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.